தூர இடங்களுக்கு அனுப்ப வேண்டிய கேக்கை வந்துட்டு இப்போ கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு சல்லித்தீவு. ஆனால் அதான் சல்லித்தீவு. கல்முனையிலேருந்து அவ்வளோ தூரம் இல்லை.
அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to another beautiful vlog. So எப்பவும் போல் இன்றைக்கி வந்து ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றிலே உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைய எங்களோட இந்த vlog என்ன சம்மந்தமானதுன்றதை தம்ப்நெயிலில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. யூஸ்வலாக எல்லா யூடியூபர்ஸும் போடுற மாதிரி ஈத் vlog தான். பட் எங்களோட இந்த நோன்பு பெருநாள் கேக் ஆர்டர்ஸில் ஃபுல் பிஸியாகவே போனது. ஈத் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே எப்படி மேனேஜ் பண்ணி செய்திருந்தோம்ன்றதை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து வெறுமனே ஒரு கேக் டிஸ்பிளே மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஸ்பெஷல் ஈத் செலிப்ரேஷன். எப்பவும் போல் ஈத் ஆர்டர்ஸ் வெளியூர் ஆர்டர்ஸும் கூடுதலாக இருக்கிறதால ஈதுக்கு முந்தின நாளே எல்லா ஆர்டர்ஸையுமே ஒன் டைமுக்கு டெலிவரி பண்ணிடணுமெண்டு ஈத்துக்கு 2 நாள் முதல்ல இருந்தே எங்களோட ஒர்க்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வழமையத்தை விட இந்த முறை எங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸையும் வச்சு கொம்போ பேக் அப்படின்னு 10 வெரைட்டிஸில் கொம்போ மெனு இருந்ததால் ஏர்லியாகவே குறிப்பிட்ட அளவு ஆர்டர்ஸோட லிமிட் பண்ணிட்டோம். ஏன்னு சொன்னால் நம்ம எல்லாருக்குமே தெரியும், எதுவாக இருந்தாலும் ஒரே ப்ராடக்டில் 1000 பீசஸ் செய்கிறதுக்கும் ஒவ்வொரு வெரைட்டிஸில் 100 100 பீசஸாக செய்கிறதுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் இருக்குது. நிறைய நேரம் எடுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஒர்க்காகவும் இருக்கும். ஸோ அதால் தான் நாங்கள் போட்டிருந்த கொம்போ பேக்கில் 100 பேக் வந்தோடனே ஆர்டர்ஸை லிமிட் பண்ணுவோம்னு முடிவெடுத்திருந்தோம். மாஷா அல்லான்னு நாங்கள் எங்களோட கொம்போ டீட்டெயில்ஸ் அனௌன்ஸ் பண்ணி 3 டேஸுக்குள்ளே எங்களோட 100 பேக் ஆர்டர்ஸுமே வந்துட்டு. ஸோ இதுக்கு மேலே செய்கிறது கஷ்டமாக போயிடுமெண்டு அதோட லிமிட் பண்ணிட்டோம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே மெஹந்தி போடுறது ரொம்ப விருப்பம். ஸோ முதல்ல கிடைச்ச கேப்பில் மெஹந்தியுமே போட்டுட்டேன். உங்களுக்கு இப்போ வீடியோஸில் பார்த்தாலே விளங்கும், ஒவ்வொரு வெரைட்டிஸாக ஒவ்வொரு ப்ராடக்டாக கம்ப்ளீட் பண்ணி செய்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ டைமுக்குள்ளே இந்த அளவு செய்யணுமெண்டு ஏர்லியாகவே டைம் மேனேஜ் பண்ணி தான் செய்திருந்தோம். நான் எப்பவும் எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிற மாதிரி தான், எங்களுக்கு 100 ஆர்டர், பட் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுற எங்களோட கஸ்டமர்ஸுக்கு அவங்களோட ஆர்டர் தான். ஸோ அது அவங்களுக்கு திருப்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கணுமெண்டு எப்பவும் ஒன்றுக்கு எப்படி செய்வோமோ அது மாதிரி எல்லா கேக்ஸையுமே ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்திருந்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நாங்கள் இப்போ எங்களோட ஈத் ஃபெஸ்டிவலுக்கான கேக் ஆர்டரில் ஒரு செட்டை வந்துட்டு தூர தூர இடங்களுக்கு அனுப்ப வேண்டிய கேக்கை வந்துட்டு இப்போ கொடுக்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
அந்த அப்பு பாக்ஸ் எடுத்து வாங்க. கொம்போ.
யூஸ்வலாகவே நம்ம எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எங்களோட இந்த ஈத் ஆர்டர்ஸுக்குரிய 2 நாட்களையுமே பயன்படுத்திக்கிட்டோம். உண்மையை சொல்ல போனால் அந்த 2 நாட்களில் ஒவ்வொரு நிமிஷமுமே எங்களுக்கு பொன்னான நேரம் தான். சின்னதாக டைம் வேஸ்ட் பண்ணினாலும் அது பின்னுக்கு பேலன்ஸ் ஆகி அந்த டைம் இறுகி கஷ்டமாக போயிடும். எந்த அளவுக்குன்னா இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த வீடியோஸுமே இந்த மாதிரி சின்ன கேப்பில் கொஞ்சமாக எடுக்கிறது தான் டைம் இருந்தது. அப்படி இருந்தும் எங்களுக்கு பெரிய டாஸ்காக இருந்தது மெஹக் மட்டும்தான். பட் அல்ஹம்துலில்லா அவவையும் வச்சுட்டு எனக்கு இந்த ஆர்டர்ஸ் அவ்வளோ சேஃபாக டெலிவரி பண்ணதுதான் பெரிய ஹாப்பி. மாஷா அல்லாண்டு அல்லாட உதவியால் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே கொம்போ பேக் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது ஈதுக்கு முந்தின நாள் லஞ்ச் டைமுக்கு வெளியூர் கேக்ஸ் எல்லாமே டெலிவரிக்கு அனுப்பிடணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்களோட ஊர் ஆர்டர்ஸ் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லி அதுக்குள்ளே வந்து கலெக்ட் பண்ண சொல்லியிருந்தோம். தென் ஈத் முபாரக்குரிய பெரிய கேக்ஸ் எல்லாமே ஈத் டே மார்னிங் கொடுக்க இருந்ததால் இந்த கொம்போ பேக் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு பெரிய ஐசிங் கேக் செய்கிறதுக்கு ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கேக்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட 600 வெரைட்டிஸில் ஈத் ஆர்டர்ஸுக்காக செய்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் 3 தட்டு ஈத் முபாரக் கேக், அதோட ஐசிங் கேக்குன்னு உண்மையாகவே இது வந்து பெரிய டாஸ்க், பெரிய ப்ராஜெக்ட் தான். அல்ஹம்துலில்லா எல்லா கேக்ஸும் அவங்க அவங்க கேட்டிருந்த சரியான ஒன் டைமுக்கு கொடுத்திருந்தோம். அதோட எப்பவும் போல திருப்தியான ஃபீட்பேக்ஸும் கிடைச்சிருந்துச்சு. எந்த பிஸ்னஸாக இருந்தாலுமே ஒரு பிஸ்னஸ்மேனுக்கு இம்பார்ட்டண்டான ஒன்று கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான். அந்த வகையில் எங்களோட பிஸ்னஸை நாங்கள் நல்ல திருப்தியாகவே செய்கிறோம். வீடியோஸ் பார்க்க நீங்களும் எங்களோட மருதம் கேக்கரோட கேக்கை ஒரு தடவையாவது சாப்பிட்டு இருந்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஃபீட்பேக்ஸையும் எங்களோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உண்மையாகவே இந்த எல்லா கேக்ஸுமே செய்கிறதுக்கு டே நைட் அண்ட் எல்லாமே கிட்டத்தட்ட 3 டேஸ் கண்டினியூவாக பேக்கிங், டெக்கரேட்டிங் அண்ட் தொடர்ச்சியாகவே ஒர்க் செய்துக்கிட்டே இருந்தோம். அல்ஹம்துலில்லா அல்லாஹ்வோட உதவியால் எல்லாமே பர்ஃபெக்டாக முடிஞ்சது. நார்மலாக ஒரு கேர்ளுக்கு மெரி பண்ணுறதுக்கு முதல் அவரோட வாப்பா அம்மாவோட சப்போர்ட், அதே மாதிரி முக்கியமாக ஆஃப்டர் வெட்டிங் அவங்களோட ஹஸ்பண்டோட சப்போர்ட் இருக்கும் வரையும் அதுவே பெரிய வெற்றி தான். அந்த வகையில் நான் ரொம்ப ரொம்ப லக்கி என்று தான் சொல்லுவேன். அல்ஹம்துலில்லா. இந்த மாதிரி பெரிய ப்ரொஜெக்ட் எல்லாம் எங்களோட ஹபி எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக பக்கபலமாக இல்லாட்டி செய்யவே இல்லாது. அந்த அளவுக்கு எனக்கு இன்னும் 2 ஹை வந்த மாதிரி மேக்ஸிமம் அவங்களால ஏழுமான எல்லா ஹெல்ப்ஸையுமே செய்து தருவாங்க. ஸோ கட்டாயம் நான் அவங்களுக்கு இந்த இடத்துல thanks பண்ணணும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து வெளியூர் ஆர்டர்ஸ் எல்லாத்தையுமே ஒவ்வொரு பெக்குக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸ் பண்ணி நேம் எல்லாம் அட்டாச் பண்ணி ரெடி பண்ணி இருந்தது தான். கேக் செய்து முடித்தாலும் எடுக்க ஆர்டர்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதை டெலிவரிக்கு பேக்கிங் பண்ணி எடுக்கிறதும் ஒரு பெரிய வேலை தான். எந்த பிழையும் இல்லாமல் மாறுபடாமல் நேம், அட்ரஸ், கண்டாக்ட் நம்பர் வந்து எல்லாமே சரியாக நோட் பண்ணி எடுக்கணும். ஸோ அந்த ஒர்க்ஸ் எல்லாத்துக்கும் எங்களோட தம்பியும் மச்சி ஒரு ஆளும் வந்து ஹெல்ப் பண்ணினாங்க. ஸோ அவங்களுக்கும் thank you very much. கிட்டத்தட்ட 40 கொம்போ பேக் வெளியூர் டெலிவரிக்காக அனுப்பியிருந்தோம். மாஷா அல்லாண்டு எந்த பிழையுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம்.
இது வந்து டெலிவரிக்காக கொம்போ பேக்ஸ் எல்லாத்தையுமே வீட்டில் அரேஞ்ச் பண்ணதான். அது பிறகு கண்டினியூவாக வீட்டை வந்து கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு அடுத்த பெட்ஜெட் ரெடி பண்ணியிருந்தோம். எங்களோட இந்த ஒர்க்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே பெரிய ப்ரொஜெக்ட் ஒன்று தான். ஸோ இனி வர நாட்களையும் இது மாதிரியே எங்களோட ஒர்க்ஸ் எல்லாத்தையுமே ஈஸியாகவே முடிஞ்சிடணுமென்று உங்களோட துவாக்களையும் எங்களை சேர்த்துக்கோங்க. இந்த கொம்போ பேக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு வீட்டை வந்து எடுக்கவங்களும் எடுத்து முடிஞ்சதுக்கு பிறகுதான் ஐசிங் கேக்ஸ் எல்லாமே ஃபெஸ்டிவல் டே மார்னிங் தாரதா சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான ஒர்க்ஸ் எல்லாம் ஃபெஸ்டிவல் நைட்டே செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் அதையுமே பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்திருந்தோம். இது மாதிரி தான் எங்களோட ஈத் டே ரொம்ப ரொம்ப பிஸியாக ஃபுல் கேக் ஆர்டர்ஸோடையே போயிருந்தது. இப்போ நீங்கள் கண்டினியூவாக வீடியோவில் பார்க்குற எல்லா கேக்ஸுமே ஃபெஸ்டிவல் அண்டு மார்னிங் கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணியிருந்தோம். நம்மட இந்த ஈத் vlogல கண்டினியூவாக எங்களோட ஈத் Trip வீடியோ ஒன்றையுமே ஷேர் பண்ணியிருக்கோம். அதாவது யூஸ்வலாக எங்களோட ஹபிடோ ஃபேமிலி மர்சுக் ஃபவுண்டேஷனால எப்போவுமே ஈத் கெதரிங் ஒன்று செய்கிறது வழமை. லாஸ்ட் இயர் எங்களோட ஈத் வீடியோஸை பார்த்துருப்பீங்க. இது மாதிரியே இந்த ஈதுக்குமே கெதரிங்கை ஊரில் செய்யாமல் எங்கள் சரி அவுட்டிங் கொண்டு போய் செய்வோம்னு முடிவெடுத்திருந்தோம். ஸோ ட்ரிங்கோ சைட் போவோம்னு பிளான் பண்ணி எங்களோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணினோம். ஸோ எங்களோட இந்த பயணத்தில் எங்கே போனோம், எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன மாதிரி இருந்ததுன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒன் டே ட்ரிப்புக்கு சட்டப்படி பிளேஸ் ஒன்று இந்த வீடியோவிலேயே explore பண்ண போகிறோம். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இடத்துல இருந்து உள்ளுக்கு ஒரு 4 கிலோமீட்டர் போனதுக்கு பிறகு இது மாதிரி ஆமி கேம்ப் ஒன்று வரும். இங்கே நம்மளோட வெஹிக்கிளை எல்லாம் பார்க் பண்ணிட்டு பீச்சுக்குள்ளே போகலாம். இங்கே வெளியில் ஆமி கேம்ப் இருக்குது. ஸோ பயம் இல்லாமல் வாகனங்களை போட்டுட்டு போகலும். இந்த பீச்சால் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். நாங்கள் இந்த சல்லித்தீவுக்கு நிறைய தடவை போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் இப்போ தான் போகிறதுக்குரிய சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருந்தது. அதோடு எங்களோட Trip பிளானும் வந்து ட்ரிங்கோ சைட் போகிறேன்னு இருந்ததால இங்கே சும்மா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பார்த்துட்டு போவோம்னு தான் இறங்கினோம். பட் கண்டினியூவாக வீடியோவை பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு. எல்லாரும் நின்று நின்ற மாதிரி அப்படியோ இறங்கி குளிச்சுட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு தான் போயிருந்தோம். அங்கே கொஞ்சம் தூரத்தில் வளைச்சி கடலால் சூழப்பட்ட அழகா பச்சை பசையிலன்னு விளங்குற அந்த இடம் தான் சல்லித்தீவு. அந்த தீவுக்குள்ளே போகிற இந்த வழியை பார்த்தீங்கன்னா விளங்கும். ரெண்டு பக்கமும் கடல்ல இருந்து வர அலைகள் ஒரு இடத்துல மோதுது. உண்மைக்கு பார்க்கவே வேற லெவலில் இருக்குது. இது கிட்டத்தட்ட கோல்ல இருக்கிற ப்ளூ beach island மாதிரி பார்க்க செம்ம அழகா இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும். ரைட், இப்போ நம்ம வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு Sallithivu. ஆனால் அதான் Sallithivu. இந்த Sallithivu வந்துட்டு நாவலடி ட்ரிங்கோ Vakarai ரோட்டில் நாவலடியிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்த பிறகு Sallithivu வந்து போட் போட்டு ரவுண்ட போட்டில் இருந்து 4 கிலோமீட்டர் போட் போட்டிருக்கு, நேம் போர்டு, அதை பார்த்து வரலாம். வந்தால் இன்னைக்கு Sallithivu. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்தீங்க, எதிர்பார்த்ததை விட நல்லா இருக்குங்க. இப்போ நடந்தும் போகலாம். இங்கேருந்து நடந்து போய் அங்கால ஒரு முடங்கால் வரைக்கும் தண்ணி நிற்கும்னு சொல்கிறாங்க. சரியா போய் தான் பார்க்கணும், அங்கால பார்ப்போம்.
உண்மையை சொல்ல போனால் இவ்வளோ அழகான இந்த பீச்சை பக்கத்திலேயே இருந்துட்டு இவ்வளோ நல்லா மிஸ் பண்ணிட்டோமேன்னு யோசித்தோம். இந்த சல்லித்தீவை போய் பார்க்கணுமன்றதும் எங்களோட ட்ராவல் டைரியில் நோட் பண்ணியிருந்தது தான். பட் இந்த அளவு இருக்குமென்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. தீவுக்குள்ளே போகிற இந்த வழியில் வர அலைகள் நல்லாவே கூடி இருக்குது. இதிலிருந்து அரைவாசி தூரத்துக்கு அங்கால இடுப்பளவு தண்ணி இருக்குது. பட் சில நேரங்களில் தண்ணி குறைவாக இருக்குமா, அதுவுமே நல்லா இருக்கும். தீவுக்குள்ளே நடந்து போகிற வே வந்து ஈஸியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் கடல் அலைகள் வந்துட்டு இருக்கும். உண்மைக்குமே Eastern ப்ளூ beach தான் இந்த Sallithivu. சட்டப்படி எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு.
ஹாய் காய்ஸ், நாங்கள் சல்லித்தீவுக்கு வந்திருக்கோம். இங்க பாருங்க, அமைதியா இருக்கு. இங்க குளிக்கலாம் ஆழமும் இல்லை, அலையும் கூட அந்த அளவுக்கு அலை இல்லை, சின்ன சின்ன அலை தான். நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
இல்லை,
எங்களோட Marutham Vlogs YouTube சேனலை சப் பண்ணுங்க. Bye guys.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி இங்கே போய் ஃபோட்டோஸுகள் எடுத்துகிட்டு போவோம்னு தான் போயிருந்தேன். பட் தீவுக்குள்ளே போகிற இந்த கடல்ல அழகு, இங்கே குளிக்காமல் வேறு எங்கே குளிக்கிற மைண்ட் செட் வந்துட்டு. ஸோ சின்னாக்கள் பெரியாக்கள் இல்லாமல் எல்லாருமே நின்று நின்ற மாதிரி அப்படியோ கடலுக்குள்ளே இறங்கிட்டேன். குட்டி குட்டி அலைகள் ஒரே இடத்துல வந்து மோதுற இந்த வேயில சட்டப்படி இருந்தது. இப்போ இந்த சீசன் ஈஸ்டர்னுக்குள்ளே one day trip plan பண்ணுறவங்களுக்கு உங்களோட tripway இந்த சல்லித்தீவையுமே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றா இருக்கும். ஈஸ்டர்னில் இருக்கிறவங்க மட்டுமில்லை, ஈஸ்டர்னுக்கு வெளியிலிருந்து இங்கே Trip வரவங்களுமே நார்மலாக Nilaveli Marble Beach, Trinco beach, Pasikuda beach, Arugam Bay beach இந்த மாதிரி பீச்சுகளை டார்கெட் பண்ணி வாரது தான் வழமை. ஸோ நீங்களும் போகிற வேயில Vakarai காயங்கனி ஜங்ஷன்லேருந்து 4 கிலோமீட்டர் உள்ளுக்கு போய் இந்த Sallithivu பீச்சையுமே என்ஜாய் பண்ண மறந்துடாதீங்க.
இந்த Sallithivu வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட அந்த மாதிரி என்ன பிரச்சனை, அவ்வளோ கல்முனையிலேருந்து அவ்வளோ தூரம் இல்லை. நாங்கள் ஒரு 4 எத்தனையோ பயணம் போய் வந்து, ஆனால் இன்னும் வந்து இல்லை. ஃபஸ்ட் டைம் இந்த மேலே குற்றாடு இல்லை, வேற குளிக்க போகிறாங்க.
குளிக்க போறேன் மெஹக்? குளிக்க போறேன்
குளிக்கிறதுக்கு தூ கொட்டுறாவே இல்லை. ஆ சரி சரி போனேன்.
இங்கே டூரிஸ்ட்டுகள் போகிறது குறைன்றதால ஹோட்டல்களோ ரூம்ஸோ பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை. பட் காலப்போக்கில் அது எல்லாமே வாரத்துக்குரிய வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அழகான இடம் உண்டு. வீடியோஸை பார்க்கக்குள்ளேயே உங்களுக்கு விளங்கியிருக்கும், நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு இடமாண்டா ஆச்சரியப்பட வைக்க அளவுக்கே வேறு லெவலில் இருந்தது. இந்த அழகான பீச்சுக்கு போகிறதும் அவ்வளோ தூரம் இல்லை. நம்மட கல்முனை சைட்ல இருந்து போகிற நேரம் Vakarai ஜங்ஷன்ல இருந்து டிரெக்டாகவே ட்ரிங்கோ சைட்டு போகிற நேரம் கொஞ்சம் தூரத்தில் ஸ்டார்டிங்லேயே வீடியோவில் காட்டின மாதிரி ரவுண்ட் போட் பக்கத்தில் காயங்கண்ணி சல்லி முனை என்று சொல்லி போட் போட்டிருக்கும். அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போனோம்னு சொன்னால் சரி இந்த அழகான சல்லித்தீவுக்கு போயிடலாம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. ஆஃப் சீசன் டைம், அதாவது கடல் அலைகள் குறைஞ்சிருக்கிற நேரமும் இது ரெண்டா பிரிஞ்ச மாதிரி இருக்குமாம். அதுவுமே பார்க்க நல்லா இருக்கும். எங்களோட மரசுக் ஃபவுண்டேஷன்ன்றது ஹபீட ஃபேமிலி தான். அதாவது இவங்களுக்கு 2 நானமார், ஒரு தாத்தா, ஒரு தங்கச்சி. எங்களோட மாமா மாமி இவங்க 5 பேரோட சேர்த்து மருமக்கள் நாங்கள் 5 பேரும் சேர்ந்து மொத்தமாக பெரியவங்க 12 பேர், அதோட பேர பிள்ளைகளும் 13 பேரும் சேர்த்து 25 பேர் இருக்கிற அழகான குடும்பம் தான் எங்களோட மர்சுக் ஃபவுண்டேஷன். மாஷா அல்லாண்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி பயணங்கள், அவுட்டிங், கெதரிங் எல்லாமே அவ்வளோ விருப்பம். ஸோ இப்படி ஒரு அழகான இடத்தை கண்டு இறங்காம போகலாமா? அதான் ஃபுல்லாகவே எல்லாரும் இறங்கியாச்சு. இப்போ பாருங்க, நம்ம தேடி வந்து தீவுக்குள்ள வந்துட்டோம். இதுதான் Sallithivu. இங்க உள்ளுக்கு வந்து நிறைய குட்டி குட்டி சல்லுகள், சங்குகள், சிப்பிகள் என்று இறங்கி நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஸோ அவடத்துல கொஞ்சம் பார்த்துட்டு நல்லாவே குளிச்சுட்டு வெளியே போய் நம்ம ஸ்டார்டிங்கில் வெஹிக்கிள் பார்க் பண்ணினோமே அந்த இடத்துல ஒரு குட்டி கிணறு இருந்தது. அதில் சின்னாக்களை ரீஃப்ரெஷ் ஆக்கி எங்களோட பயணத்தை கண்டினியூ பண்ணியிருந்தோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்பவும் போல் இந்த வீடியோ உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். எங்களோட வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க மறக்காமல் உங்களோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் கண்டினியூ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை take care, have a nice day.